Hidayathullah sir, நிகழ்ச்சிக்கு வரவேற்பு.
என் பதவிக்கு வேட்டி வச்சிட்டாரு.
சார் சார் இப்போ தொடர்ச்சியாக பார்க்குறோம், திமுக காங்கிரஸ் கூட்டணி மட்டும் அதிகமாக விமர்சிக்கப்பட்டு வருது. திமுக தரப்புல சொல்லிட்டாங்க உறுதியா இருக்காங்க, கூட்டணி எந்த பிரச்சனைட்டாங்க. காங்கிரஸ் தரப்புலையும் கூட்டணி எந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி குறித்து தொடர்ந்து கேள்வி எழுது ஏன், எதுக்கு விமர்சிக்கப்பட்டு வருதுன்னு நினைக்கிறீங்க?
நீங்களே உங்க வாயால உங்க சொல்லால திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் பிரச்சனை இல்லைன்னு திமுக தரப்பு சொன்னதையும் சொல்றீங்க, காங்கிரஸ் தரப்புல அகில இந்திய காங்கிரஸ் தலைமை சொன்னதையும் சொல்லிட்டீங்க. இதுக்கிடையில யார் எது சொன்னாலும்
இல்ல அவங்க சொல்லிட்டே இருக்காங்களா, ஏன் சொல்லிட்டே இருக்க வேண்டிய தேவை ஏன் முதல்ல? ஓ விசிகாவோட பிரச்சனை இல்ல கம்யூனிஸ்டோட பிரச்சனை, மதிமுக பிரச்சனை ஏதாவது சந்தேகம் வருதா, கேள்வி வருதா?
சொல்.
வரல. ஆனா காங்கிரஸோட கேள்வி மட்டும் வந்துட்டே இருக்கு.
இதற்கு முன்னால கம்யூனிஸ்டுகள் போராட்டம் பண்ணும்போதும் திரு விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து ஆதவர்ஜுனா போகும்போதும் அந்த நீ மீட்டிங் நடந்துச்சு இல்லையா, ஒரு கூட்டம், அது போதும் இது மாதிரிலாம் பேசுனாங்க. பேசுறவங்க யாரு? திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க பூரா அப்படிதான் பேசுவாங்க.
இல்ல காங்கிரஸ்குள்ளேயே பேசினாலே திரு கே எஸ் அழகிரி சொன்னார்ல, அறுபது ஆண்டு காலம் நம்ம ஒரு கட்சியோட கூட்டணி வச்சுட்டு இருக்கோம், கரும்பு சக்கை மாதிரி நம்ம சாறு மட்டும் பிழிஞ்சிட்டு சக்கையை தூக்கி போட்டுறாங்களா சொல்லி ஒரு வேதனைப்பட்டார்ல.
நான் திரும்ப சொல்றேன், அதாவது ஒரு கட்சியில அதிகாரப்பூர்வமான தலைவர்கள் என்ன சொல்றாங்களோ, இப்போ அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருந்து சொன்னால் நாங்கள் அனைவரும் கேட்போம், அகில இந்தியாவில் அவர் சொல்லலாம்.
ம்
அப்போ கூட அகில இந்திய கட்சி தான் முடியும்.
இல்ல சார், இப்ப நீ திமுக திமுக எடுத்துக்கிட்டா திமுகவில் திரு ஸ்டாலின் சொல்றதுதான் இறுதியான முடிவு, இல்ல பொதுச் செயலர் சொல்றது முடிவா இருக்கட்டும். மற்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாராவது இந்த மாதிரி பேசும்போது அது அது அமைதியாக கடந்து போவாங்களா? திமுக திரு ஸ்டாலின் யாராவது அமைதியாக கடந்து போவாங்களா?
இப்போ உதாரணமாக
ஒரு நடவடிக்கையில ஒரு ஒரு கண்டிப்பு இது எதிர்ப்பு இருக்கு. ஆனா காங்கிரஸ் அந்த மாதிரி எதுவும் இல்லையே.
உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இல்லை, திரு ஐ பெரியசாமி காங்கிரஸை விமர்சிச்சார், அதுக்கு பதிலடியாக காங்கிரஸ் வந்து விமர்சிச்சாங்க.
ம் சரி,
இது ரெண்டாம் கட்டத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி திரு திருச்சி சிவா அவர்கள் காங்கிரஸை கம காமராஜரை விமர்சிச்சார், அதற்கு எங்க தரப்புல இருந்து விமர்சனம் வந்துச்சு, அதோட முடிஞ்சு போச்சு.
ஓகே, ம்
இது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. இவையெல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிறுசா வரும். யாரு திமுகவுக்கு தலைவர்? இன்றைய முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள்.
ஓகே.
யார் அகில இந்திய காங்கிரஸுக்கு தலைவர்? திரு கார்கே அவர்கள். இந்த ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்களோ அதுதான் வேத வாக்கு, அதுதான் நீத வாக்கு, அதுதான் நிற்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்ப சொல்றேன், நான் தொடர்ந்து ஏறத்தாழ ரெண்டு மூணு மாசமா எல்லா தொலைக்காட்சிகளையும் சொல்றேன், திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி தமிழகத்தில் வலுவாக இருக்கிறது. எந்த பிக்கலும் இல்லை, எந்த பிடுங்கலும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால இந்த கூட்டணி தொடரும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்த விஷயத்துக்கு வருவோம். திரு தூத்துக்குடி செல்வம் நண்பர் என்ன சொன்னாரு, இன்றைக்கு காங்கிரஸ்ல இருந்து நாளைக்கு கட்சி உடையும்னு அவர் எதிர்பார்க்கிறார். அவர் எதிர்பார்க்கிற தப்பு இல்லை. ஆனா பாஜக கட்சி உடையுங்கிறது விளக்கமா தெரிஞ்சு போச்சு. என்ன காரணம்? அவருடைய தலைவர் தலைவர்னு ஒருத்தர் சொல்றார் இல்லையா, அவரை தலைமை பதவியிலிருந்து தூக்குன பிறகு நண்பர் நம்முடைய திருநெல்வேலியை சார்ந்த பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைவராக வந்த பிறகு அவருக்கு ஒரு உரசல் இருந்தது.
நயினா நாகேந்திரன்
நயினார் நாகேந்திரனை நேரடியாக எதிர்க்க முடியல, அகில இந்திய தலைமை எதிர்க்க முடியல. அவர் என்ன செஞ்சாரு, பாஜகவுக்கு தொடர்ந்து ஆதரவாக இருந்த ஓபிஎஸ்ஸை அங்கிருந்து கழட்டி விட்டார்.
ஆ சரி.
நம்பர் ஒன். ரெண்டாவது, உங்களுக்கு நன்றாக தெரியும் ஓபிஎஸ் எவ்வளவு பலம் வாய்ந்த ஒரு பாஜகவுடைய தலைவர்னு, பாஜகவுக்கு ஆதரவு தலைவர், பாஜக ஆதரவு தலைவர்.
பாஜக தலைவரா?
ஏன்னா பாஜகவுடைய நேரடி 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 இதில் தான் போய் நின்றார் ராமநாதபுரத்தில்.
மைண்ட் வாய்ஸ் சொல்லிட்டு சத்தமா சொல்லிட்டீங்க போல சார்.
என்ன, பாஜகவுக்கு ஆதரவு தலைவர்.
ஆ
ரைட்.
சரி,
பிரவீன் சார், பிரவீன்
ரெண்டாவது நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்
வர வர சார், வர சார்,
சார், நிகழ்ச்சி எங்கேயோ போகுது, இல்ல வேற எங்கேயோ போகுதுங்க.
நான் சொல்லி முடிச்சுக்கிறேன் அதை விட ரொம்ப ஓபிஎஸ் வர்றதுக்கு முன்னையே பாஜகவுக்கு ஆதரவாக இருந்த தலைவர் யாருன்னு சொன்னா சிறு திரு டிடிவி தினகரன் அவர்கள்.
சரி வர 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 வர.
அவரோட நட்பு வச்சார். இப்ப இவங்க கூட நட்பு எப்படின்னு சொன்னா, திரு அண்ணாமலை
தமிழ்நாட்டில் எல்லா அரசியல் கட்சியும் பாஜக நட்பு வச்சிருக்காங்க சார்,
பாஜகவுடைய கூட்டணியில இருந்தவர் அமமுக.
காங்கிரஸ் தவிர.
நான் சொல்றது கூட்டணி டிடிவி தினகரன் தொடர்ந்து அவங்க கூட்டணியில் இருக்கார். அவரும் ஏன் விலகினாரு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். பாஜக தான் உடஞ்சிக்கிட்டே இருக்கு, பாஜகவுடைய கூட்டணி கட்சி பூரா உடஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாஜக அதிமுகவோட சேர்ந்ததுனால உங்களுக்கு அன்னைக்கு விமர்சனம், பாஜக அதிமுகவை எவ்வளவு கேவலமா, எம்ஜிஆரை எவ்வளவு மோசமா, ஜெயலலிதாவை எவ்வளவு நாசமா திட்டினாங்க நம்ம பார்த்தோம் இல்லையா?
அண்ணா, காங்கிரஸ் காங்கிரஸ் கலைஞர் எப்படிலாம் பேசினாருண்ணே அண்ணா அண்ணே கலைஞர் கலைஞர் காங்கிரஸ் எவ்வளவு விமர்சனம்
அப்படி இருந்தவங்க அப்படி இருந்தவங்க இல்லை அப்படி இருந்தவங்க அப்படி இருந்தவங்க
வர வர சார், செல்வம் சார், வர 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 வர
பண்ணாரு, இது என்ன சார் இது?
பாராளுமன்ற தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொன்னவங்க எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னா, அன்னைக்கு ஜெயலலிதா திரும்ப பேசினாங்க, இனி எந்த காலத்திலும் பாஜகவுடன் கூட்டு இல்லைன்னு சொன்னாங்க.
வர.
அப்படி சொன்ன எடப்பாடியார் பழனிசாமி முன்னாள் முதல்வர் என்ன செஞ்சாரு? இன்றைக்கு வேறு வழி இல்லாம வழக்குகளை சந்திக்க முடியாம சிபிஐ அமலாக்கத்துறையில பிரச்சனை அவர்களுக்கும் அவருடைய அமைச்சர்களுக்குனால வேற வழி இல்லாம பாஜகவோட இணைஞ்சார். இது இவர் இவர் மட்டும் இல்லை, இந்தியாவில் பல பேர் அமலாக்கத்துறைக்கு பிரச்சனைக்கு ஆளானவங்க, ஐடியில பிரச்சனைக்கு உள்ளானவங்க எல்லாருமே சிபிஐ பிரச்சனை எல்லாமே நேர போய் அங்கே வந்து வாஷிங் மிஷின் சொல்லுவாங்க. அப்ப இன்னைக்கு உங்களுக்கு நன்றாக தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், திரு அண்ணாமலை ஒரு பக்கம் பாஜக உடைக்கிறார், இந்த பக்கம் பாஜக உடைச்சதே இவ்வளவு நேரம் கதை சொன்னேன்ல, இது கதை இல்லை, நிஜம்.
பாஜக உடைக்கிறாரா? ஆ சரி.
ரைட். இப்ப அதிமுக போய் சேர்ந்துச்சு. யாரோட போய் சேர்ந்துச்சு? பாஜகவோட சுயநலத்துக்காக சேர்ந்துச்சு. நமக்கு தெரியும், அமைச்சர்கள்லாம் பிரச்சனை இருக்காங்க. என்ன நடந்துச்சு? திரு செங்கோட்டையன் வெளியே போனார். அந்த கட்சியில பல பேர் வெளியே போனாங்க. வெளியே போய் கொஞ்சம் பேர் திமுகவில் சேர்ந்தாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்குதே ஒழிய திமுக தலைமையிலான காங்கிரஸ் உள்ளிட்ட இந்த கட்சிகள்ல எந்த
இல்ல, விஜய் விஜயுடைய விஜயுடைய வருகைக்கு பிறகு காங்கிரஸ் ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்காங்களா அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? ஏன்னா திரும்ப ஜோதிமணி எம்பி சொல்றாங்க, விஜய் காங்கிரஸ் புதியவர் கிடையாது, ரெண்டாயிரத்தி பத்துலேயே ராகுல் காந்தி சந்தித்து காங்கிரஸ் இளைஞர் காங்கிரஸ் சேர்றதுக்கான ஆலோசனை நடத்தினார் அப்படின்றாங்க.
மீண்டும் சொல்றேன்,
கார்த்தி சிதம்பரமும் சொல்றாரு அந்த மாதிரி நடந்ததா கேள்விப்பட்டேன் அப்படின்றாரு. அப்போ விஜயை மையப்படுத்தியும் விஜயை முன்னிறுத்தியும் மறைமுகமாக காங்கிரஸ்ல இந்த காய் நகரத்துல ஏதோ போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது இல்லையா?
மாணிக்கம் தாகூர், மாணிக்கம் தாகூர்
நான் ஏற்கனவே சொன்னதை மீண்டும் சொல்றேன், மீண்டும் மீண்டும் சொல்றேன்.
ஆ தலைமை என்ன சொல்றான் அதுதான்றீங்க.
தலைமை சொல்வது மட்டும்தான் நடக்கும். நீங்க மத் அவங்க மற்றவங்க நினைக்கிற மாதிரி எந்த வகையிலும் விஜய் அவர்கள் நண்பர், அண்ணாமலை கூட நமக்கு எனக்கு நண்பர் தான், திரு நயினார் நாகேந்திரன் ரொம்ப வேண்டிய நண்பர் தான். அதுக்காண்டி பாஜகவில் நான் இருக்க முடியுமா? அது மாதிரி திரு செல்வ பெருந்தகையோட உங்களுக்கு பாஜக தலைவர் பேச பாருங்க.
இல்ல, இதுக்கு முன்னாடி தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இல்ல இல்ல இதுக்கு முன்னாடி தேர்தலில் நீங்க பார்த்திருப்பீங்க, எப்பயாவது காங்கிரஸ் இது மாதிரி கூட்டணி ஆட்சியில் பங்கு வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையெல்லாம் எப்பயாவது முன் வச்சிருக்காங்களா இதுக்கு முன்னாடி?
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. இப்ப நான் கேட்கிறேன், இப்போவாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக மெஜாரிட்டி வந்துச்சு, நாளைக்கும் மெஜாரிட்டி வரலாம்.
ஆ ஆமா,
நான் சொல்ல, விடுதலை சிறுத்தை கட்சி சொல்லுது, நாங்கள் சொல்றோம்.
சரி.
மெஜாரிட்டி வந்தா கூட ஒரு சிலர் எங்களுக்கு கூடுதல் சீட்டு கே கொடுங்கன்னு கேட்குறாங்க, எல்லாருமே கேட்குறாங்க.
அதுதான் இந்த முறை அந்த கேள்வி வருது.
ஒரு நிமிஷம், நேற்று முஸ்லீம் லீக்கு மூ இல்லை கொஞ்சம் கொஞ்சம் என்னை பேச விடுங்க, உங்க கேள்விக்கு நான் பதில் வரேன்.
இப்போ இப்போ இல்ல இல்ல விஜய் விஜய் அறிவித்தது சரி.
மூணு இடங்கள் பெற்ற முஸ்லீம் லீக்கு எங்களுக்கு அஞ்சு இடம் வேணும்னு கேட்குறாங்க.
ஆமா ஆமா.
விடுதலை சிறுத்தை கேட்குறாங்க, காங்கிரஸ் கேட்குறாங்க. இதெல்லாம் சகோதர வாஞ்சையுடன் கேட்கக்கூடிய சில விஷயங்கள்.
இல்ல, கூட்டணி அதிக இடங்கள் வேணும்னு கேட்கறது வழக்கமா கேட்கறது சார்.
முடி முடிவெடுப்பது யாரு? முடிவெடுப்பது யாரு?
ஆ தலை
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் அந்தந்த கட்சியினுடைய தலைவர்களும் இறுதி முடிவு எடுப்பார்கள்.
சரி
இதுதானே நடக்குது.
சார், கூட்டணியில அதிக இடங்கள் வேணும் அப்படிங்கிறது வழக்கமா கேட்டு கேட்கிற விஷயம் தான், அது வழக்கமா நடக்கிறதா?
நல்ல வேலை நான் சொன்னதை நீங்க ஆமோதிச்சிட்டீங்க.
ஆட்சியில பங்கு வேணும்ன்றது இதுக்கு இதுக்கு முன்னாடி நம்ம கேள்விப்பட்டதே கிடையாது சார்.
அதுதான் சொல்ல வர்றேன், நான் சொல்ல வர்றேன்.
இந்த முறை தானே கேட்கறாங்க.
உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஆறு மாண்புமிகு முதல்வராக அன்று இருந்த கலைஞர், அமரர் கலைஞர், அவர் மைனாரிட்டி ஆட்சி தான், தொண்ணூறு இடங்கள்லாம் இருந்துச்சு.
ஆமா ஆமா.
அன்றைக்கு காங்கிரஸ் இல்லைன்னா அவங்க ஆட்சி அமைக்க முடியாது, பாமக
ம் ம்
இல்ல இல்ல பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது.
இல்லைன்னா ஆட்சி அமைக்க முடியாது. அவ்வளவு ஒரு மோசமான ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில கூட காங்கிரஸ் என்ன செஞ்சு என்ன செஞ்சிருக்கணும், எங்களை கூட்டணியிலே சேர்த்துக்கணும்னு சொல்லணும். ஆனா நாங்க விரும்பலைங்க.
இல்ல, அன்று அதாவது காங்கிரஸ் முக்கிய கட்சியாக இருந்தது, அன்னைக்கு கேட்காத காங்கிரஸ் இன்னைக்கு கேட்கறாங்களா? அதான் ஏன்?
அதைத்தான் உங்களுக்கு இவ்வளவு விளக்கம் சொல்லிட்டு வர்றேன்.
ஆ
அப்படி இருக்கும்போது நாங்கெல்லாம் கேட்டோம். யார் கேட்டோம்? இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் இளங்கோவன் உட்பட எல்லாருமே கேட்டோம். ஆனா அகில இந்திய தலைமை என்ன முடிவு எடுத்துச்சு? நமக்கு கூட்டணி வேண்டாம், திமுக முழுமையாக ஆட்சி எடுக்கணும்னு சொன்னாங்க.
சரி சரி
அந்த தலைமை உங்களுக்கு உதாரணமா சொல்றேன், ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்த தலைமை தான் காங்கிரஸ் தலைமை, அகில இந்திய தலைமை. அதே மாதிரிதான் இன்னைக்கும் அகில இந்திய தலைமை காங்கிரஸ் தலைமை. அன்னைக்கு திரு ராகுல் காந்தி இருந்தாரு, அன்னைக்கு திரு மல்லிகார்ஜுன கார்கே இருந்தாரு. அதனால முடிவு எடுப்பது நாளைக்கு ஒரு வேளை அகில இந்திய தலைமை விரும்பி திமுக தலைவர்கிட்ட பேசினா எதுவும் நடக்கலாம், அது வேற விஷயம்.
சரி சரி பார்ப்போம்.
ஆனா ஒரு உண்மையை நீங்க திரும்பி திரும்பி புரிஞ்சு கொள்ளணும். விஜய் அவர்கள் எங்களுக்கு நண்பர், அவ்வளவுதான். எல்லாரும் நண்பர். திரு அண்ணாமலையும் எங்களுக்கு நண்பர் தான். அதான் சொன்னேன், நயினார் நாயகர் எல்லாரும் நண்பர் தான். திரு ஓபிஎஸ் நண்பர் தான், டிடிவி தினகரன் நண்பர் தான். நண்பர் என்பது வேற, அதே நேரத்தில் வந்து கூட்டணி, ஆட்சி, ஆளுங்கட்சி என்பது வேற.
சரி பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம் பேசுவோம்.
இந்த அடிப்படையில் உங்களுக்கு உங்களுக்கு தெளிவா உங்களுக்கு உங்களுக்கு
பிரேக் போயிட்டு வந்துடலாம், பிரேக் போயிட்டு வந்துடலாம்.
எத்தனை காலம் எங்களை எத்தனை காலம் எங்களை வந்து காங்கிரஸ் இதயத்தில் ஒரே செகண்ட், எத்தனை காலம் வந்து எங்களை பலி கொடுக்க போறீங்கன்னு காங்கிரஸ் ஒர்க்கர்கள் வந்து காங்கிரஸ் தலைமையிட்ட கேட்கறதுல எந்த தப்பும் கிடையாது.
தெளிவா சொல்றேன், இல்ல உங்களுக்கு தெளிவா சொல்றேன்.
ஏன்னா இத்தனை ஆண்டு காலமாகவே காங்கிரஸ்காரர்கள் பலி கொடுக்கப்படுகிறார்கள்.
இல்லைங்கிறாரு இல்லைங்கிறாரு.
இல்லைன்னு சொல்லலையா அவரு? இப்பவும் வந்து நாங்க நான் இப்போ நாங்க தியாகத்துக்கு நாங்க தயார் தான் சொல்றாரு.
இல்ல அவர் சொல்லி முடிக்கட்டும். அவர் அவர் சொல்லி முடிச்சுதான் நான் சொல்றேன். இப்ப நான் என்ன கேட்கிறேன், அவர் காங்கிரஸ் தானே இருக்காரு, செல்வம் சொன்ன மாதிரி சொத்து பாதுகாப்பு தான் இருக்காரு. அவர் கேட்க வேண்டியதுனா, பேச வேண்டியதுனா, பேட்டி கொடுக்க வேண்டியதுனா.
அதுதான் பேசிட்டு இருக்கேன்
நான் கேட்கிறேன், நீங்க பேசுங்க. எங்க போய் பேசணும்? சத்தியம் டிவியில உட்கார்ந்து பேசக்கூடாது. நீங்க பேச வேண்டிய இடம் திரு மல்லிகார்ஜுன கார்கே, திரு ராகுல் காந்தி, இங்க இருக்க திரு செல்வ பெருந்தகை, அவங்கள்ட்ட போய் பேசுறதை விட்டுட்டு என் நண்பர் சூரிய பிரகாஷ் இடம், அதாவது இடம்
சரி சரி. அப்ப திட்டம், அதான் நீங்களே சொல்றீங்க எங்க பேசணுமோ அங்க பேச மாட்டாங்க அப்படின்றீங்க. அப்ப திட்டமிட்டு காங்கிரஸ்க்குள்ளேயே ஒரு சலசலப்பு உண்டாக்கிட்டு இருக்காங்க ஒரு டீம்.
இங்க பாருங்க, அரங்கின்றி வட்டாடுதல். காங்கிரஸ் என்பது யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் அல்ல, நான் மட்டுமல்ல.
இங்கேயே கோஷ்டி, இங்கேயே கோஷ்டி நடந்தது.
காங்கிரஸ் என்பது நான் மட்டுமல்ல, அல்லது சூரிய பிரகாஷ் மட்டுமல்ல. காங்கிரஸ் என்பது லட்சோப லட்சம் தொண்டர்களுடைய ஒரு கட்சி.
சரி சரி பேசுவோம் பேசுவோம்.
இங்கே தலைவர்கள் இருக்கிறார்கள். இந்த எல்லா தொண்டர்களுடைய எண்ணங்களையும் ஒரு கட்சியினுடைய தலைவர் தான் முடிவு எடுப்பார். அந்த தலைவருக்கு சாதகம் பாதகம் தெரியும்.
சரி சரி பிரேக் போயிட்டு
அகில இந்திய தலைமை, அகில இந்திய ஆட்சி ஒண்ணு இருக்கு. இந்தியா கூட்டணியை எப்படி வலிமையோட கொண்டு போகணும், அதுக்கு திரு ஸ்டாலின் எந்த அளவுக்கு உதவுவாரு, திரு திருமாவளவன் எப்படி உதவுவாரு, மற்ற கட்சிகள் எல்லாம் எப்படி உதவும், இப்படிப்பட்ட பல பிரச்சனை இருக்கு.
சரி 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 பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்.
இதே திரு கம்யூ கம்யூனிஸ்ட் கட்சி உங்களுக்கு தெரியும், இங்க நாங்க ரெண்டு பேரும் கூட்டணியா இருக்கோம், பக்கத்துல என்னவா இருக்கும் கேரளாவில். அதனால ஒரு உண்மையை எல்லாம் திரும்பி தெரிஞ்சுக்குவோம்.
சரி சரி சரி
இன்றைய நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்தியா கூட்டணியில் தான் காங்கிரஸ் இருக்கிறது. ஒரு மாநில துணைத் தலைவராக, அகில இந்திய உறுப்பினராக, கட்சியினுடைய செய்தி தொடர்பாளராக இன்னைக்கு நான் சொல்றேன்.
சரி Okay okay. நீங்க ஒரு காங்கிரஸுக்குள்ளாக ஒரு டீம் இந்த மாதிரி செயல்படுது அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, இருக்கிறாங்க.
ஆனா சார் சொல்றாரு ஆ
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் காங்கிரஸ்குள்ள எந்த டீம் இல்லை, சில தனிநபர்கள் அவங்க சொல்றாங்க. அந்த தனிநபர்கள் ஏற்கனவே பெரிய பதவியில் இருந்திருக்கலாம், இன்னைக்கு பதவியில் இல்லை.
ஏன் அகில இந்திய தலைமை கண்டிக்கலையே?
அதனால அதனால அந்த ஒன்று ரெண்டு பேர் அது அதுதான் அவர் நான் சொல்றேன், காங்கிரஸ் ஒரு ஜனநாயக காங்கிரஸ்
இல்லை அவங்களை கண்டிக்காததால தான் இந்த கேள்வி வருது சார். இல்லை இப்போ வரைக்கும் திரு கே எஸ் அழகிரி சொன்னாரு, அதை யாரும் கண்டிக்கல, மறுக்கவும் இல்லை.
சார். சார் காங்கிரஸோட கலாச்சாரம் கண்டிக்க மாட்டாங்க சார்.
இது ஒரு ஜனநாயக கட்சி.
மாற்று கருத்து இருந்தா ஏத்துக்குவாங்க. அதனாலே வந்து கருத்தே சொல்லக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க. அடிமை கட்சி கிடையாது இது. நாங்க போய் உடனே வந்து சார்
கருத்து சொல்லலாம் சார்.
கருத்தை கட்சிக்குள்ள
ஒரு கூட்டணி
அகில இந்திய எந்த
சொல்லணும் சார்,
ஒரு சுமூகமா போயிட்டு இருக்கும் போது அது கூட்டணிக்குள்ள பிளவு ஏற்படக்கூடிய வகையில
காங்கிரஸ்காரனும் இல்ல இல்ல
பொதுக்குழுல
தலைமைக்கு
பிளவே கிடையாது.
பேசுங்க.
மாற்றா கருத்து சொல்லக்கூடாது இல்லையா?
கூட்டணி எங்க இருக்கு? இன்னைக்கு கூட்டணி எங்க இருக்கு சார்?
இல்ல இல்ல நீங்க கருத்து சொல்லலாம்.
உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய
கூட்டணி வந்து எலெக்ஷன் டைம்ல சார். நீங்க ஆட்சி ஆட்சியில
இல்ல கருத்து கருத்து நீங்க சொல்லுங்க, கருத்து
கருத்துக்களை பொதுக்குழுல சொல்லுங்க.
ஆட்சி ஆட்சி ஆட்சியில பங்கு கொடுத்திருந்தீங்கன்னா இல்ல ஆட்சியில பங்கு கொடுத்து இல்ல இல்ல நீங்க நீங்க ஆட்சியில நாங்க பங்கு வகிச்சிருந்தா, காங்கிரஸ் பங்கு
சொல்லலாம், அதுல மாற்று கருத்து இல்ல. கூட்டணி சுமூகமா போயிட்டு இருக்கு. ரெண்டாவது தலைமையோட தலைமைக்கு எதிராக அந்த கருத்து இருக்கு இல்லையா? ம் ம்
இல்ல கருத்துக்களை
வகிச்சிருந்தா நீங்க வந்து எதுவுமே சொல்லக்கூடாது, ஆட்சியை விட்டு வெளில வந்து சொல்லுங்கலாம்.
ஆ ஆ
இங்க ஆட்சியில பங்கு கிடையாது. எலெக்ஷன் வரப்போகுது. உண்மையான காங்கிரஸ்காரன் தன்னுடைய மனக்குமுறலை காங்கிரஸோட இன்ட்ரெஸ்ட் எது நல்லதுன்னு அவன் வந்து சொல்றான்.
இல்ல அது அது தேவையற்ற குழப்பத்தை உண்டாக்கல.
அது வந்து மைனா குழப்பமே கிடையாது, குழப்பமே கிடையாது, குழப்பமே கிடையாது சார்.
ஒரு ஒருங்கிணைப்பு இல்ல, ஒரு ஒருமித்த கருத்து இல்ல, அவங்க ஒரு கருத்து சொல்லிட்டு இருப்பாங்க, அவங்க ஒரு போக்குல போயிட்டு இருப்பாங்க, ஒரு ஒரு ஒருமித்த இல்ல, ஒரு ஒருங்கிணைப்பு இல்லாம இருக்கும்ல அது.
ஒரு நல்ல ஒரு நல்ல கா ஒரு நல்ல சார் நல்ல காங்கிரஸ்காரனுக்கு அவன் கட்சி நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பானே தவிர அழியணும்னு நினைக்க மாட்டான். அவனுக்கு தோ அவனுக்கு அவனுக்கு இருக்க அரசியல் அறிவுக்கு ஏத்த மாதிரி அவன் சொல்றான்.
சரி, அப்போ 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 ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்றாங்க அப்படின்னா அப்ப தலைமை சரியில்லைன்னு வச்சுக்கலாமா?
அது அவன் இல்ல, தலைமை சரியில்லை.
ஆ
அதுக்கு அகில இந்திய காங்கிரஸ் காரிய கமிட்டின்னு ஒண்ணு இருக்கு. அவங்க எல்லாரும் இல்ல இப்ப sir social media sir social media இப்ப ஒவ்வொரு ஒவ்வொருத்தரோட வீட்டுக்கும் ஒரு டிராயிங் ரூமுக்கும் டிவி போகுது.
அங்க பேச வேண்டிய அவங்களுடைய Social media எல்லாத்தையும் எழுத முடியுமா?
நேரா போய் சொல்றது மனசுல காங்கிரஸ்காரன் இந்த கருத்து இருக்குன்றத தலைவர்களும் பார்க்க தான் செய்வாங்க. அதனால நீங்க எல்லாத்தையுமே இப்ப சத்தியமூர்த்தி பவன்ல கொட்ட வேண்டிய அவசியமே கிடையாது.
எல்லா கட்சியிலும் எல்லா கட்சியிலையும் இல்ல எல்லா கட்சியிலையும்
இது வந்து ஜனநாயக கட்சி, இது வந்து கொத்தடிமைகள் கட்சி கிடையாது. காங்கிரஸ் காங்கிரஸ் ஜனநாயக கட்சி. எங்க வேணாலும் வெளியிலையும் சொல்லலாம், உள்ளேயும் சொல்லலாம். காங்கிரஸ் தலைவரும் கோச்சிக்க மாட்டார்.
அதுதான் சார், அது எங்க சொல்லணும் எங்க சொல்லணும் இருக்குல்ல சார்.
இது சார் நாங்க பேசுறது ரீச் சார், நான் நாங்க பேசுறது ரீச் ஆகும் சார்.
நீங்க உங்க விருப்பம் போல எங்கேயா சொல்லிட்டு போலாமா? இப்ப சார் இதயத்துல்லா சார் சொல்றாரு, உங்க கருத்தை எங்க சொல்லணுமோ அங்க சொல்லணும், அதை விட்டு தேவையில்லாம குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல போய் சொல்லக்கூடாதுல்ல.
இதே தான் அதுதான் சொல்றாரு. இங்க சத்தியம் டிவில குழப்பமே குழப்பமே கிடையாது சார், குழப்பமே கிடையாது. திமுக ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முழுகும் கப்பல். அதுல காங்கிரஸ் பயணம் செய்து காங்கிரஸும் முழுகக்கூடாது.
இவர் காங்கிரஸ் உறுப்பினரா பேசுறாரா, இவர் தனிப்பட்ட கருத்து சொல்றாரா?
நான் வக்கீலா பேசுறேன்.
சூரிய பிரகாஷ் வழக்கறிஞராக தான் சொல்றாரு, அதை நல்லா
சுருக்கமா சார். ஆ
ஆமா,
தெரிஞ்சுக்கணும்.
அது சொல்லிட்டு சொல்லிட்டு இல்ல இல்ல
அவர் ஒரு காங்கிரஸ்காரர் சொல்லல.
காங்கிரஸ்காரா சொல்லல.
தெளிவுபடுத்த சொல்லுங்க சார்.
தம்பி சுபைர் மாதிரி பத்திரிகையாளர் போர்வையில பலர் இருக்காங்க, நெறியாளர் போர்வையில பலர் இருக்காங்க.
ம் ஓகே.
நாங்க பேசும்போது குறுக்கு பேசல. என்ன ஆச்சுன்னு சொன்னா, பீகார் தேர்தல் அன்றைக்கு தேஜஸ்வி யாதவ் எவ்வளவு வாக்குகள் வாங்கினாரோ, அவர் எத்தனை இடத்துக்கு வாங்கினாரோ அதுக்கு ஓரளவுக்கு ஈக்குவலா தான் காங்கிரஸ் வாங்குச்சு. ஆனா ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுல திமுகவுக்கு ஆதரவா பேசுறேன்னு கூட சிலர் என்ன செஞ்சாங்கன்னா, காங்கிரஸை எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ பேசுனாங்க. என்ன காரணம்னா, இவ்வளவு பேர் பேசி கூட காங்கிரஸ் அதை பத்தி கவலைப்படல. பல பேர் பேசுனாங்க. அதாவது திமுக ஆதரவு ஒரு ஊடகத்துல கூட நெறியாளர் வந்து ஒவ்வொருத்தரையும் பேச வச்சார். இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்காக நாங்கள் வந்து வருத்தப்பட போறதில்லை. ஏன்னா எங்களுக்கு திமுக தலைமை தான் முக்கியம். திமுகக்குள்ள கீழே உள்ளவங்க யார் யாரோ காங்கிரஸை எக்ஸ்ட்ரா லக்கேஜுங்களா அல்லது இல்லாத லக்கேஜுங்களா, யாருக்கு தெரியும் காங்கிரஸுடைய அருமை?
துணை முதல்வர் உதய உதயநிதிக்கு தெரியும், முதல்வர் ஸ்டாலினுக்கு தெரியும், அது பொதுச் செயலாளர் துரைமுருகனுக்கு தெரியும், இவங்க எல்லாருக்கும் தெரியும் காங்கிரஸோட நம்ம சேர்ந்தா நம்ம நிலைமை என்ன, காங்கிரஸோட சேராம இருந்தா ரெண்டாயிரத்தி பதினாலுல நம்ம நிலைமை என்ன. ரெண்டு பேருமே வீழ்த்தோம். ஒற்றுமை நீங்கினில் அனைவருக்கும் தாழ்வு ரெண்டாயிரத்தி பதினாலு.
சரி,
அதற்கு பிறகுதான் பாடம் கற்பித்தது பீகார் மட்டுமல்ல, பல தேர்தல்கள் பாடம் கற்பித்ததுனால்தான் இந்தியா கூட்டணி.
இல்ல இது திமுகவுக்கு தெரியுது, திமுகவுக்கு தெரியுது, காங்கிரஸ் தெரியுது.
ஒரே செகண்ட் ஒரே செகண்ட் ஒரே செகண்ட் இந்த
ஆனா காங்கிரஸ்குள்ள இருக்கிற பல பேருக்கு தெரியலையே.
ஒரே திரும்பவும் நீ திரும்பவும் நீங்க நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், திமுகவில் பலர் இருக்காங்க, காங்கிரஸ்ல பலர் இருக்காங்க.
அதானே அதானே இப்ப சிக்கல்.
நல்ல அதாவது இந்த ஒற்றுமையா இருக்கணும்னு திமுகவில் சிலர் இருக்காங்க, காங்கிரஸ்ல சிலர் இருக்காங்க, இந்த ஊடக போர்வையில இருக்காங்க, பல்வேறு நெறியாளர் போர்வையில இருக்காங்க. இவர்களை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது. அவங்க காங்கிரஸை தொடர்ந்து இழிவுபடுத்துவதன் விளைவு தான் இன்னைக்கு பாஜக ஆட்சியில் உட்கார்ந்துருக்கு. அவங்களுடைய எண்ணம் எல்லாம் என்னன்னு சொன்னா, மறைமுகமா ஒரு சிலருக்கு, காங்கிரஸ் திமுக தலைமைக்கு அல்ல, ஒரு சிலருக்கு அப்படி.
அதுதான் சார் சொல்றேன், காங்கிரஸ் இழிவுபடுத்துறதுனால தான் பாஜக ஆட்சியில் உட்கார்ந்து இருக்காங்க இல்லையா? அப்ப காங்கிரஸ் இழிவுபடுத்தக்கூடியவங்களை கட்டுப்படுத்த வேண்டியது யாரு?
அதான் திமுக காங்கிரஸ் இழிவுபடுத்த வேண்டியவர்களை திமுக தலைமை திமுக தலைமை கட்டுப்படுத்துது. எப்ப கட்டுப்படுத்துச்சு? பிரச்சனை சொன்ன இல்லையா, ரெண்டு பேர் பேசுனாங்கன்னு சொல்லி ஒரு அமைச்சர் ஒரு எம்பி பேசுனாங்க, கூப்பிட்டு இதோட இது பேசாதீங்க, காமராஜரை பத்தி நீங்க கொச்சையா பேசாதீங்க, அவர் பேசுறாரு, அதோட விட்டாரு.
இல்ல, அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு இப்ப பேசிட்டு இருக்காரு, அதுக்கு பிறகு இப்ப பேசிட்டு இருக்கிறாரு.
அவர் எங்களுக்கு வேண்டிய நண்பர். அதே மாதிரி திரு ஐ பெரியசாமி, ஒரு நிமிஷம் நான் நான் பேசுவேன். திரு ஐ பெரியசாமி என்ன சொன்னாரு? விளையாட்டுக்கு தான் சொன்னாரு. அவர் என் நண்பர் தான். நானும் அவரும் திண்டுக்கல் தேர்தல் விஷயத்தில் ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருந்தோம். உள்ளாட்சி தேர்தலில் ரெண்டு பேரும் தான் பொறுப்பாளராக இருந்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு. எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர் ஒரு கிண்டலா ஒரு வார்த்தை சொன்னார், அதற்கு ஒரு எதிர்ப்பு எதிர்ப்பு வந்துச்சு. அப்ப தலைமை கூப்பிட்டு அது பேச வேணான்ட்டாங்க. அதே மாதிரி காங்கிரஸ்ல சிலர் பேசுனாங்க, கூப்பிட்டு தலைமை சொல்லிருச்சு, நேற்று விளக்கமா தலைமை சொல்லிருச்சு, திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடரும். எதுவரையும் சொன்னா இன்னைக்கு எந்த அளவுக்கு ஒரு நட்பு, சகோதர வாஞ்சை, ஒரு இணைப்பு, ஒரு பிணைப்பு திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திரு ராகுல் காந்திக்கு இருக்குன்னு சொன்னா அது சொல்ல முடியாத அளவுக்கு இது இது வந்து இந்த இணைப்பு இருக்கின்ற வரை எந்த சூழ்நிலையிலும் திமுக காங்கிரஸ் கூட்டணியை, இந்தியா கூட்டணியை தமிழ்நாட்டில் யாரும் பிரிக்க முடியாது, கூட்டணியை முறிக்க முடியாது.
சரி சரி, ஓகே ஓகே, சரி சூரிய பிரகாசம் சார், சரி, இணைப்பு ரொம்ப வலுவா இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
இவ்வளவுதான்.
அங்கங்க ஒரு குரல் இருக்கும் நீங்க சொன்னீங்க, ஜனநாயக கட்சி நீங்க சொல்றீங்க, அங்கங்க ஒரு குரல் இருக்குன்னு சொன்னீங்க.
ரெண்டு பக்கமும் இருக்கு.
நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில் இந்த பாருங்களேன், அண்ணன் சூரிய பிரகாசம் அவர்களே அண்ணன் இதயத்துல்லா அவர்களுக்கும் இரண்டு கருத்துக்கள் இருப்பதை போலத்தான் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே நிச்சயமாக சொல்கிறேன், காங்கிரஸ் சொல்
பாஜகவுல உங்க தலைவர் ரெண்டு தலைவருக்கும் எப்படி இருக்காங்க? முன்னாள் தலைவர் இன்னாள் தலைவர் ரெண்டு பேரும் எப்படி முரண்படுறாங்க?
இல்ல கேளுங்க அண்ணா, அண்ணா கேளுங்க, காங்கிரஸ் காங்கிரஸ் காலம் காங்கிரஸ் காலம் முடிஞ்சு போச்சு.
கட்சியவே உடைச்சு கூட்டு போறாங்க, டிடிவி தினகரனை உடைச்சு கூட்டு போடுறாங்க, ஓபிஎஸ் உடைச்சு கூட்டு போடுறாங்க.
சரி சரி,
இந்த மாதிரி காங்கிரஸ்ல இல்ல.
இதே காங்கிரஸ் காலம் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.
கருத்து ஜனநாயக முறைப்படி அவர் கருத்து சொல்றாரு. உங்களை மாதிரி இந்த பிரச்சனை எங்கள்கிட்ட இல்ல, கவலையே படாதீங்க.
காவே அண்ணா கறந்த பால் கறந்த பால் மடி புகாது.
இன்னைக்கு பிஜேபியில ஒவ்வொரு தலைவரும் தமிழ்நாட்டுல ஆளுக்கு ஆள் ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
கேளுங்க அண்ணா, கறந்த பால் மடி புகாது.
okay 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 okay,
இந்த முடிவை காங்கிரஸ்
அண்ணா
சரி, okay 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 sir,
எடுக்கல, பிஜேபி ஒரு
கறந்த பால், அண்ணா கேளுங்க.
okay, time இல்லை, நேரம் இல்லை.
தகவல்.